அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முழுவதுமே நமக்கு தை கிருத்திகை வந்து இருக்குங்க. இந்த தை கிருத்திகை நாளில் பூஜை அறையில் அமர்ந்து செய்யக்கூடிய வழிபாடுகள் பற்றியும், பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை பற்றியும், மேலும் எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு பரிகாரம் குறித்தும் மூன்று வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா தவறாமல் பார்த்து அதில் ஏதாவது ஒன்றையாவது செய்யுங்க. மறுபடியும் இது போன்ற ஒரு அற்புதமான நான் நாள் வருவதற்கு நம்ம ஒரு வருடம் காத்திருக்கணும். அதனால மூணுல ஏதாவது ஒன்றை நீங்கள் கட்டாயம் வந்து செய்யுங்க. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு மிக அவசர பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏகாதசி இருக்குங்க. ஏகாதசி திதி அப்படிங்கிறது பெருமாளுக்கு மிகவும் உகந்த திதியாக கருதப்படுது. மாதத்தில் ரெண்டு முறை வரக்கூடிய ஏகாதசி திதியை வளர்பிறை ஏகாதசி திதி, தேய்பிறை ஏகாதசி திதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். வளர்பிறை ஏகாதசி திதியில வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அதெல்லாம் வேண்டும்னு வேண்டிக்கலாம். தேய்பிறை ஏகாதசி திதியில வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி திதிக்கும் தனித்தனி பெயர்கள் உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது தை மாதத்துல வரக்கூடிய இந்த வளர்பிறை ஏகாதசி திதியை புத்ரா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த புத்ரா ஏகாதசி அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதையும் வந்து இருக்குங்க. முன்பொரு காலத்துல ஒரு மன்னருக்கு குழந்தை இல்லாம ரொம்பவுமே வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துல மனவேதனையில தன்னுடைய குதிரையில ஏறி அமர்ந்துட்டு குதிரை போன போக்குலயே அப்படியே வந்து போயிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துல அந்த குதிரை ஒரு குளக்கரை பக்கமா நின்று இருந்திருக்குது. அதை சுத்திலும் நிறைய ஆசிரமங்கள் இருந்திருக்கு. அங்கிருந்த மகரிஷிகள் கிட்ட ராஜா தன்னுடைய குறைகளை சொல்றாரு. ராஜாவின் குறையை தீர்க்கும் பொருட்டு அங்கிருந்த ஒரு முனிவர் சொன்ன விரதம் தான் இந்த புத்ரா ஏகாதசி விரதம். இந்த அன்னைக்கு முறைப்படி விரதம் இருந்து ராஜாவுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. புத்திரபாக்கியம் வேண்டி வழிபடணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த புத்ரா ஏகாதசி தினத்தன்னைக்கு முறையா விரதம் இருந்து வழிபட்டாங்க அப்படின்னா நிச்சயம் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சரிங்க, இது குறித்து சின்ன சின்ன விளக்கத்தோட நாளைக்கு வந்துட்டு நான் வீடியோவில் சொல்கிறேன். இந்த பதிவு ஏன் இந்த நேரத்தில் போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. இந்த பெரும்பாலான வீடுகளில் கணவர் மற்றும் குழந்தைகள் வீட்டில் இருக்காங்கங்கிறதுனால அசைவம் தான் செய்வாங்க. அதனால எல்லாரும் சாப்பிட்டு தான் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் அற்புதமான இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசிக்கு உண்டான பலனை அனுபவிக்கணும் அப்படின்னா அசைவம் சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு சின்ன மெத்தடை வந்து பண்ணணும் அப்படின்னாவே அதுவே வந்து போதும். அதுக்காக தான் வந்து நான் இப்போ இந்த இரவு நேரத்திலே இந்த வீடியோ வந்து போட்டது. ஏன்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றிலேயே நீங்கள் இந்த முறையை பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது அதன் பிறகு நீங்கள் அசைவம் சாப்பிட்டாலும் பிரச்சனைகள் கிடையாது. எந்த ஒரு மந்திரமுமே பார்த்தீங்கன்னா உடல் சுத்தம் மன சுத்தம் ரெண்டுமே வந்து முக்கியம். அப்படி இருக்கும்போது இப்போ அசைவம் சாப்பிட்ட பிறகு நீங்கள் என்னதான் தலைக்கு குளிச்சுட்டு சொன்னாலும் அந்த மந்திரத்துக்கு வந்து பலன் கிடைக்காது. அதுவே வந்து சாப்பிடுவதற்கு முன்னாடி சொல்லிட்டீங்க அப்படிங்கும்போது நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில இப்ப படுற சின்ன சின்ன கஷ்டங்கள் எல்லாம் முற்பிறவியில நம்ம செஞ்ச பாவத்திற்கான கணக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்முடைய கர்மா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதையெல்லாம் தீர்க்கும் பொருட்டு தான் நிறைய பேர் வந்து நிறைய வகையான தானங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது கோதானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தி தரும். நம்முடைய கர்ம வினையை முற்றிலும் வந்து நீக்கக்கூடிய சக்தி கொண்டது இந்த கோதானம் அப்படிங்கிறது. கோதானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசு தானம் பண்றது தான். ஆனால் இன்றைய சூழ்நிலைகள்ல ரொம்ப வசதி மிக்கவர்களால் இது ஈஸியாக பண்ணிட முடியும். ஆனால் நம்மள மாதிரி இருக்கிறவங்களால இப்போ ஒரு பசுமாடு வாங்கி நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அதே வகையான பலனை ஒரு சின்ன வார்த்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? ஆனா நீங்க நம்பலினாலும் அதுதான் உண்மை. ஒரு சின்ன வார்த்தை அதை சொல்வதன் மூலமாவே நம்ம கோதானம் செய்வதற்குண்டான பலனை வந்து அனுபவிக்க முடியும். அது சாதாரண நாட்கள்ல சொல்லும் போதும் அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது தெய்வத்திற்கு உரிய உகந்த திதி நாட்கள்ல இந்த வார்த்தையை சொல்லும்போது அதனுடைய சக்தி அப்படிங்கிறது அபரிவிதமானதா இருக்கும்.
ஒரு சரி.
சரி, அது என்ன வார்த்தை, அதை எப்படி செய்யணும்னு சொல்லிடுறேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு இருக்கு இல்லையா, நீங்கள் வந்துட்டு காலையில் லேட்டாக கூட எந்திரிக்கும் பழக்கம் இருக்கும். நீங்கள் எப்போ எந்திரிச்சிங்கனாலும் சரி, உணவு எதுவும் சாப்பிடுவதற்கு முன்னாடி காலையில் எந்திரிச்சு முகம் கை கால்லாம் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிக்குவீங்க இல்லையா, உங்களுடைய காலை கடன்கள் எல்லாம் முடித்த பிறகு அதன் பிறகு வெறும் வயிற்றில் நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களில் ஏதாவது ஒன்றை நீங்கள் வாயில் போட்டுட்டு இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய். கட்டாயம் வந்து உங்கள் வீட்டில் ஏலக்காய் இருக்கும். அதனால் அதை எடுத்து உங்கள் வாயில் போட்டு அடக்கிட்டு ஒரு டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை மூன்று முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பலன்கள் கிடைக்கும். கோதானம் செய்ததற்குண்டான பலனே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாயில் ஏலக்காயை வச்சுட்டு நான் சொல்கிற இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். கையில் தண்ணியும் வச்சுக்கோங்க. ஏன் இப்படி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய்க்கும் மந்திரத்தை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய சக்தி உண்டு. அதே போல் கையில் இப்படி ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சிருக்கோம் இல்லையா, இந்த தண்ணீருக்கும் மந்திரத்தை கிரகிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதுக்காக தான் நம்ம இது போல வந்து செய்கிறோம். கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார்ந்துக்கோங்க, இல்லைன்னா நின்றுக்கோங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இதுதாங்க அந்த மந்திரம். நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் இதற்கான அர்த்தமே தெரியாம கூட நிறைய முறை வந்து உச்சரிப்போம். தெரியாம சொல்வதை காட்டிலும் இப்படி தெரிஞ்சு சொல்லும்போது இன்னும் இதனுடைய பலன் நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். இப்போ என்ன பண்றீங்கன்னா, கையில தண்ணீரை வச்சுட்டு வாயில ஏலக்காயை வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த தண்ணீரை நீங்க அப்படியே வெறும் வயிற்றுல குடிச்சிருங்க. இப்போ அந்த ஏலக்காயும் சேர்த்து நீங்க விழுங்குவது இன்னும் சிறப்பு. இந்த ஏலக்காய்க்கு மாற்றா என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி எடுத்துக்கலாம் அல்லது கிராம்பு எடுத்துக்கலாம். இந்த மூன்று பொருட்களில் ஏதாவது ஒன்றை நீங்கள் கட்டாயம் வந்து வாயில வச்சுக்கிட்டு தண்ணீரை குடிப்பது இந்த மந்திரத்திற்குண்டான பலனை அதிகப்படுத்தி தரும். முறைப்படி விரதம் இருக்கிறது, வழிபாடு செய்வது இதெல்லாம் கூட நமக்கு சிரமமாக இருக்கலாம். ஆனால் காலையில் எழுந்ததும் இது போல வெறும் வயிற்றில் இந்த மந்திரத்தை சொல்லி தண்ணீரை குடிப்பது அப்படிங்கிறது நமக்கு அந்த அளவுக்கு ஒரு கடினமான விஷயமா இருக்காது. அதனால கட்டாயம் வந்து இந்த ஒரு விஷயத்தை பண்ணிருங்க. நான் இப்போவே வீடியோ போட்டேன்னா தான் நீங்கள் காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக இதை செய்வீங்க அப்படிங்கிறதுக்காக தான் அவசர பதிவாக வந்து நான் இதை கொடுக்குறேன். அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரலாம், இது மாதவிடாய் சமயத்தில் இந்த மந்திரம் சொல்லலாமா அப்படின்னுட்டு. நான் திரும்பவும் சொல்கிறது இதே விஷயம்தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில மந்திரங்களுக்கு நம்ம கரெக்டாக இருக்கிறது ஓகே தான், இருந்தாலும் தீபம் ஏற்றுவது, கோவிலுக்கு போவது இதெல்லாம் வந்து தான் மாதவிடாய் சமயத்தில் தவிர்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர, இது போல மந்திரத்தை உச்சரிக்கிறது, இறைவனுடைய கதைகளை கேட்கறது, அந்த பதிகத்தை பாடுறது, படிக்கிறது இதெல்லாம் வந்து எங்கேயுமே தப்பு அப்படின்னு சொன்னதே கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக எந்த சூழ்நிலையில இருந்தாலும் இந்த மந்திரத்தை மூன்று முறை உச்சரிச்சுட்டு இந்த தண்ணீரை வந்து குடிங்க. அசைவம் சாப்பிட்டிருக்க கூடாது அப்படிங்கிறது தான் இதனுடைய கண்டிஷனே. அதனால் காலையிலேயே இதை சொல்லிட்டு நீங்கள் அதன் பிறகு நீங்கள் சாப்பிட்றதுல ஒன்றும் தவறு கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய உணவு பழக்கத்தை எல்லாம் என்னால் வந்து மாற்ற முடியாது இல்லையா? இருந்தாலும் அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு நல்ல விஷயத்த பண்ணுறது அப்படிங்கிறது சிறப்பு. நாளைக்கு ஏகாதசி குறித்து இன்னும் நல்ல வீடியோக்கள் ரெண்டு வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதன்படி செய்து அதற்குண்டான பலன்களை வந்து நீங்கள் பெறுங்க. இந்த வீடியோ இதை பற்றி தான். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.